அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காகவே பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நினைத்திருக்கிறீர்கள் நான் எங்கோ தூரமாக தொலை தூரத்தில் இருக்கிறேன் என்று. உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்பதை ஒரு காலம் மறந்துவிடக் கூடாது. உங்கள் துன்பங்கள், உங்கள் சோதனைகள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். உங்களது உடல், உங்களுடைய பொருள், உங்களுடைய எல்லா விதமான சொத்துக்களையும் நான் பாதுகாக்கிறேன். உங்களது உடல் நிலையினால் வேலையின்றி தவிக்கின்ற பொழுது, பணமின்றி கஷ்டப்படுகின்ற பொழுது, நீங்கள் என்னை பிரார்த்தனை செய்கின்ற பொழுது உங்களது அவசரத்தையும் அந்த அரற்றலையும் நான் கேட்டு நிற்கிறேன். என்னுடைய சச்சரித்திரத்திலே நான் சொன்னதை கவனியுங்கள். நம்பிக்கையையும் பொறுமையையும் கொண்டிருங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் என் மூலமாக வந்து சேரும் என்று நான் உறுதியளிக்கிறேன். உங்களுக்கு அடைய வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என்னுடைய கருணை அதையெல்லாம் தாண்டி பெரிதாக இருக்கும். நான் உங்களை ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டேன். என் கரங்கள் உங்களுக்காக இருக்கிறது. நினைவிருக்கட்டும். அத்தியாயம் சச்சரித்திரத்திலே அத்தியாயம் 15 நான் என்னுடைய பக்தர்களுக்கு துன்பங்களிலிருந்தே உயர்வு கொடுக்கிறேன். துன்பங்களிலிருந்து உயர்வை கொடுத்திருக்கிறேன். ஒரு கடைக்காரன் ஆழ்ந்த ஏழ்மையிலே இருந்த பொழுது அவனது நம்பிக்கை என்மேல் இருந்தது. அவன் என்மேல் வைத்த நம்பிக்கையினுடைய காரணமாக அவனுடைய வாழ்க்கையை நானே மாற்றினேன். அதுபோல உனக்கும் உள்ளம் முழுவதும், உன் உள்ளம் முழுவதும், உன் நெஞ்சம் முழுவதும், உன் இதயம் முழுவதும் என்னை நினைத்து அழைத்து கொண்டிருக்கிற உன்னை நான் கைவிடுவேனா? நான் உன்னை விட்டு செல்லவே மாட்டேன். நீ இந்த உலகத்திலே எதற்கெடுத்தாலும் சோதிக்கப்படலாம், எவராலும் சோதிக்கப்படலாம், வேதனை கொடுக்கலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை அது குலையாமல் இருந்தால் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நம்பிக்கையையும் பொறுமையையும் கொண்டு என்னுடைய பாதத்திலே சரணடைந்து விட்ட உன்னுடைய துயரங்கள் எல்லாம் களையப்படும். நான் உன்னை உயர்த்துவேன். உன்னுடைய மனதிலே இருக்கிற அலைவாயும் கேள்விகளுக்கு நான் பேசுகிறேன், பதிலளிக்கிறேன். அன்பு பிள்ளையே, நம்பிக்கையை தழுவ வேண்டும். உன்னை இழுத்து எழுப்ப நான் இருக்கிறேன். நீ தானாக என்னை அழைக்கின்ற பொழுது நானாக வந்து உனக்கு அற்புதங்களை செய்கிறேன்.
எந்த வேளையும் மனது தளர விடாமல் என் பெயரை யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களிடத்திலே நான் துணையாக இருப்பேன். நான் உன்னுடைய அருகிலேயே இருக்கிறேன் என்பதை மறந்து போகாதே. நீ என்னுடைய பெயரை முழு நம்பிக்கையுடன் உச்சரிக்கின்ற பொழுது உனக்கு தேவையானதெல்லாம் உனக்கு கிடைத்துவிடும். எனக்கு தெரியும், நான் உனக்கு அன்பினுடைய கடவுளாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையே ஒளிபரப்பி அந்த ஒளிபரவச் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையிலே நான் இருக்கிறேன், நம்பு. நான் இங்கேயே இருக்கிறேன், உனக்காக உன்னோடு இருக்கிறேன், உன் குடும்பத்தில் இருக்கிறேன், உன்னுடைய குடும்ப அந்த வீட்டுக்குள்ளாராகவே நான் இருக்கிறேன். நீ எப்பொழுதும் எனக்கு பிள்ளைதான். யார் என்ன சொன்னாலும், யார் எப்படி சொன்னாலும் நீ என்னுடைய பிள்ளை. ஒரு காலம் உன்னை கைவிட மாட்டேன். இதோ இந்த வழித்துணை சாயப்பா உனக்காக இருக்கிறேன். உன்னுடைய வெற்றிக்காக நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.